அனைவருக்கும் வணக்கம். உங்கள் டாகுக்கு பார்த்து பார்த்து ஹோம்மேட் டயட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குற பெட் பேரண்ட்டாக நீங்கள் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த வீடியோவில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஹோம்மேட் டயட்டில் என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் மெயினாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஃபுட் ஐட்டம்ஸ்னால என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முத முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே இது போன்று பெட் வளர்த்தக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் டாகுக்கு ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அது வெஜிடபிள் டயட்டாக இருந்ததுன்னா நான் சொல்லக்கூடிய இந்த நாலு வெஜிடபிளை கம்பல்சரி நீங்கள் அவாய்ட் பண்ணணும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா tomato, garlic, onion and wild mushrooms. First tomato. Tomato பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து காமனாக நம்ம எல்லாருமே கொடுத்துட்ருப்போம். ஆனால் பழுத்த தக்காளியில் இது பெரிய ப்ராப்ளம் கிடையாது. இதே வந்து பச்சை தக்காளியாக இருந்தது, அந்த டொமேட்டோ பிளான்ட் என்டையர் பிளான்ட்டுமே வந்து ஹைலி டாக்ஸின் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொலனின் அப்படிங்கிற டாக்ஸிக் காம்போனன்ட் வந்து அதில் அதிகமாக இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா சப்போஸ் ஆக்சிடென்டலாவோ அல்லது நீங்கள் ஃபீட் பண்ணிட்டீங்கனாவோ இது உடம்புக்குள்ளே போனதையும் வந்து vomiting, diarrhoea, loss of coordination and loss of அபிடைட்டை cause பண்ணும். அதாவது பசியின்மை ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லை, சில சமயம் சீசர்ஸ் கூட வரும். ஆனால் ஒரே அட்வான்டேஜ் என்னென்னா இந்த சொலனினால் வந்து நம்மளுக்கு ஃபேட்டல் எதுவும் ஏற்படாது, அதாவது உயிரிழப்பு எதுவும் டாகுக்கு ஏற்படுத்தாது. இந்த அன்ரைப்பன் டொமேட்டோ வந்து ஈவன் அதனோட பாடி வெயிட்டில் point one to one percent அளவு சாப்பிட்டாவே வந்து டாக்ஸிக் ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். ஸோ உங்களுடைய டாகோட டயட்டில் கம்பல்சரி அன்ரைப்பன் டொமேட்டோ இல்லாமல் பார்த்துக்குங்க. சரி, அப்போ ரைப்பன் டொமேட்டோ எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு குறிப்பிட்ட அளவு தான். எதுவுமே அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி தான். காரணம் என்னென்னா ரைப்பன் டொமேட்டோவில் வந்து ஆக்சாலிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு காம்போனன்ட் இருக்குது. இது வந்து பிளட்டில் இருக்கக்கூடிய கால்சியத்தோட பைண்ட் பண்ணி கால்சியம் ஆக்சலேட்டாக உருவாகும். ரொம்ப அதிகமாக கொடுக்கும்போது நாளைக்கு கிட்னியில் வந்து கிட்னி ஸ்டோன் உருவாகிறதுக்கு காரணமாயிரும். அடுத்ததாக ஆனியன்ஸ். இந்த ஆனியன்ஸில் வந்து என் ப்ரொஃபைல் டைசல்ஃபைட் அப்படிங்கிற கெமிக்கல் காம்போனன்ட் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா பிளட்டில் இருக்கக்கூடிய ஆர்பிசி மேலே ஆக்ட் பண்ணி ஆர்பிசியை ரப்சர் பண்ணிடும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஹீமோலைட்டிக் அனீமியா அப்படிங்கிற கண்டிஷனை உருவாக்கும். அது மட்டும் இல்லை, vomiting, diarrhoea, even stomach pain எல்லாம் காஸ் பண்ணும். ஆனியன் சாப்பிட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே red urine or brown colour யூரினை ஏற்படுத்தும். ஸோ இதை வந்து கம்பல்சரி ட்ரீட் பண்ணும். ட்ரீட் பண்ணாத விட்டால் அதனோட உயிருக்கே ஆபத்தில் முடிஞ்சிடும். இந்த ஆனியன் எவ்வளோ அளவு சாப்பிட்டா இந்த ப்ராப்ளம் வரும் அப்படின்னா ஒரு பத்து கிலோ வெயிட்டில் ஒரு டாகு வந்து ஐம்பது கிராம் ஆனியன் சாப்பிட்டாவே வந்து அது whether it maybe cooked onion or raw onion எதாக இருந்தாலும் சரி சாப்பிட்டா இந்த ப்ராப்ளத்தை காஸ் பண்ணும். அடுத்தது கார்லிக். கார்லிக் வந்து ஆனியனை விட ஃபைவ் டைம்ஸ் டாக்ஸிக் கண்டென்ட் அதிகம். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சல்ஃபர் காம்போனண்ட்டான N propyl disulphide and தயோசல்ஃபேட் அப்படிங்கிற ரெண்டு காம்போனன்ட் இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து ஆனியனை போலவே வந்து இதுவுமே வந்து பிளட்ல இருக்கக்கூடிய ஆர்பிசியை ரப்சர் பண்ணி ஹீமோலைட்டிக் அனிமியா காஸ் பண்ணும். Even vomiting, diarrhoea and loss of appetite எல்லாமே காஸ் பண்ணும். சிவியர் கேஸில் பேன்கிரியாடைட்டிஸை காஸ் பண்ணும். சரி, எவ்வளோ சாப்பிட்டா இந்த ப்ராப்ளம் காஸ் பண்ணும் அப்படின்னா fifteen to thirty gram per K G body weight அந்த அளவுக்கு கார்லிக் சாப்பிட்டது அப்படின்னா இந்த ப்ராப்ளம் எல்லாமே வந்து காஸ் பண்ணிடும். அடுத்ததாக வைல்டு மஷ்ரூம்ஸ். ஜென்ரலாக வைல்டு மஷ்ரூம்ஸ் வந்து நம்ம டாகுக்கு ஃபீட் பண்ண போகிறதில்ல. பட் ஆக்சிடென்ட்லாம் இன்ஜெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன, டியூரிங் ரெய்னி சீசன் அப்போ நம்ம டாகை வாக்கிங் பிடிச்சிட்டு போனீங்க அப்படின்னா எங்காவது ஒரு இடத்துல இந்த வைல்டு மஷ்ரூம்ஸ் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஆக்சிடென்ட்லாம் சாப்பிட்டுருச்சு அப்படின்னா சிவியர் டேமேஜை வந்து காஸ் பண்ணும். ஸோ நான் சொன்ன இந்த நாலு வெஜிடபிளுமே வந்து கம்பல்சரி உங்களுடைய டாகோட டயட்டில் இல்லாமல் பார்த்துக்குங்க. அடுத்ததாக வந்து என்னென்ன ஃப்ரூட் ஐட்டம் வந்து உங்கள் டாகோட டயட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இனி பார்க்கலாம். First avocado. அவகேடோவில் என்ன இருக்குது அப்படின்னா பெர்சின் அப்படிங்கக்கூடிய கெமிக்கல் காம்போனன்ட் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா வாமிட்டிங், டயேரியா, சம்டைம் வந்து பேன்கிராடைட்டிஸை காஸ் பண்ணும். சப்போஸ் இதே வந்து லாக்டேட்டிங் பிச்சஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா மேஸ்டைட்டிஸ் வர்றது காரணமாயிரும். மேஸ்டைட்டிஸ் அப்படிங்கிறது மடி நோய். மடி நோய் வந்து பிச்சஸில் மட்டும் இல்லைங்க, ஆல் மெமல்ஸ்லேயும் இது காஸ் பண்ணும். ஈவன் ஒன் கிராம் அவகேடோ வந்து ஒரு பத்து கிலோ வெயிட் உள்ள டாகுக்கு சிவியர் மயோகார்டியல் நெக்ரோசிஸை காஸ் பண்ணி டெத்து உருவாகிறது கூட காரணமாயிரும். ஸோ கம்பல்சரி உங்கள் டாகுக்கு தெரிஞ்சும் கூட அவகேடோ கொடுத்துறாதீங்க. அடுத்து செரிஸ். செரிஸில் என்ன கெமிக்கல் காம்போனன்ட் இருக்குது அப்படின்னா சயனைடு இருக்குது. சயனைடு என்ன பண்ணும் அப்படின்னா செல்லுலர் ஆக்சிஜன் டிரான்ஸ்போர்ட்டை டிஸ்டர்ப் பண்ணி ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டிஸ் காஸ் பண்ணும். சப்போஸ் நம்ம ட்ரீட் பண்ணாத விட்டுட்டோம் அப்படின்னா கம்பல்சரி டெத் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக கிரேப்ஸ், ரெசின்ஸ் அண்ட் டேமரின்ஸ். இந்த மூணுல என்ன இருக்குது அப்படின்னா டார்டாரிக் ஆசிட் அப்படிங்கிற கெமிக்கல் காம்போனன்ட் இருக்குது. ஈவன் சிங்கிள் கிரேப், ஒரே ஒரு கிரேப் கொடுத்தா கூட உங்களுடைய டாகுக்கு அக்யூட் கிட்னி ஃபெயிலியர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கண்டிப்பாக அன்னோட்டிஸ்டாக விட்டுட்டோம் அப்படின்னா சிவியரிட்டி அதிகமாகி ஈவன் டெத் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. Tartaric acid contains grapes, raisins and tamarinds. இது எல்லாத்தையுமே வந்து உங்களுடைய டாகோட டயட்டில் கம்பல்சரி அவாய்ட் பண்ணுங்க. அடுத்தது இது ரொம்ப முக்கியமான ஐட்டங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பேக்கரி ஐட்டம்ஸ். பேக்கரி ஐட்டம்ஸில் முதல்ல வரக்கூடியது சாக்லேட்ஸ். நம்ம பெட் பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து டாகுக்கு வந்து காமனாக சாக்லேட்ஸ் கொடுக்குறீங்க, தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன காரணங்கிறத சொல்கிறேன். சாக்லேட்ஸில் வந்து high rich content of methyl xanthines அப்படின்னு ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது ஒன்றும் இல்லைங்க, தியோப்ரமைன் அண்ட் கெஃபைன் இந்த ரெண்டு தான் அதிகமாக இருக்கும். எஸ்பெஷலி டார்க் சாக்லேட்டில் ரொம்ப அதிகம். ஸோ உங்களுடைய டாகுக்கு இது கொடுக்கறனால என்ன ஆகும் அப்படின்னா வாமிட்டிங், டயேரியா, ட்ரெமர்ஸ், ஈவன் சீசர்ஸை காஸ் பண்ணும். சில சமயம் டெத்து கூட ஏற்படும்.
அதாவது இது எவ்வளோ டோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one gram, just one gram chocolate வந்து ஒரு பத்து கிலோ உள்ள டாகுக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் காஸ் பண்ணும். சப்போஸ் அதுவே double dose two gram per ten K G body weight உள்ள டாகு கொடுத்து அப்படின்னா ஈவன் டெத்து கூட ஏற்படும். ஸோ கம்பல்சரி சாக்லேட்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்தது காஃபி. காஃபியில் பார்த்தீங்கன்னா கெஃபைன் இருக்கும். டூ அதாவது ஒரு twenty milligram per K G body weight அளவு டோஸில் கொடுத்தோம் அப்படின்னாவே இது என்ன காஸ் பண்ணும் அப்படின்னா சிவியர் சீசர்ஸை காஸ் பண்ணும். ஈவன் ட்ரிபிள் டோஸ், அதாவது சிக்ஸ்டி மில்லிகிராம் பர் கேஜி இருந்ததுன்னா ஈவன் டெத் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம குடிக்கக்கூடிய ஒரு கப் ஆஃப் காஃபியில் வந்து நைன்ட்டி ஃபைவ் மில்லிகிராம் இருக்கும். ஸோ கம்பல்சரி காஃபியை வந்து டாகு கொடுக்குறத அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டீ. டீலி வந்து கெஃபைன் ஆர் தியோப்ரமின் அதிகமாக இருக்கும். இதுவுமே வந்து என்ன காஃபி காஸ் பண்ணுச்சோ அதே ப்ராப்ளத்தை காஸ் பண்ணும். டீ என்ன காஸ் பண்ணும் அப்படின்னா இன்க்ரீஸ்டு பிளட் ப்ரெஷர், அதாவது வந்து சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தையும் அஃபெக்ட் பண்ணும், கார்டியோவாஸ்குலர் சிஸ்டத்தையும் அஃபெக்ட் பண்ணும். சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை அஃபெக்ட் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா சீசர்ஸ் காஸ் பண்ணும். கார்டியோவாஸ்குலர் சிஸ்டத்தை அஃபெக்ட் பண்ணுறதுனால வந்து ஹார்ட் ரேட்டையுமே பிளட் ப்ரெஷரையும் அதிகப்படுத்தும். இதனால் ஹைப்பர் ஆக்டிவிட்டி ஆகி அந்த டாகு ஈவன் டெத் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ கம்பல்சரி டீயை உங்கள் டாகுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்து ஜைலிட்டால். ஜைலிட்டால்லாம் என்னென்னா ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர். இப்போ பெரும்பாலும் வந்து நம்மளுடைய ஹியூமனில் பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சமாக சுகர் பேஷண்ட் அதிகமாகிட்டாங்க. ஸோ அதை கவுண்டர் பண்ணுறதுக்காக வந்து ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னருங்கிற இந்த ஜைலிட்டால் வந்து காமனாக எல்லா கேண்டீஸ், கம்ஸ் அண்டு ஈவன் நம்ம சுகருக்கு பதிலாக கூட யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இது கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா டாகுகளுக்கு, நம்மளுக்கு வந்து அது சேஃபர் சைடில் இருக்குது, பட் டாகுகளுக்கு அப்படி கிடையாது. என்ன ஆகும் அப்படின்னா இன்சுலின் லெவலை வந்து அதிகப்படுத்தி விட்டுரும். இதனால என்ன ஆகுனா ஹைப்போகிளைசீமியா போயிடும். இன்சுலின் அதிகமாகும் போது பிளட்டில் வந்து குளுக்கோஸ் லெவல் குறைய ஆரம்பிக்கும். இதனால் ஹைப்போகிளைசீமியா போயிடும். சடன் ஹைப்போகிளைசீமியா போகிறதுனால லிவர் என்ன ஆகுனா லிவர் டேமேஜ் ஏற்பட்டு அக்யூட் ஹெப்பாட்டிக் ஃபெயிலியரை காஸ் பண்ணிடும். இது வரைக்கும் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தெரிஞ்சதுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பெட்டு வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.